சொன்ன உடனே இன்னைக்கு தமிழ்நாடே வந்து kantharaj ஒரு காம வெறியன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கீங்களே, அவ்வளோ உங்களுக்கு சக்தியும் செல்வாக்கும் விளம்பரமும் பின்னணியும் இருக்கும்போது அன்னைக்கு அதை ஏன் நிறுத்திருக்க கூடாது?
நீங்கள் அந்த பேட்டியில் பேசினது தப்பு இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்? நான் அந்த பேட்டியில் முக்தாருடைய பேட்டியில் பேசினது எதுவுமே தப்பு இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் பேசின தப்பு இல்லைன்னு தான் உங்களுடைய பார்வை.
ஆமாம், தப்பில்லை, தப்பில்லை.
எப்பயும் இருக்கீங்களா?
இன்னொன்று பாயிண்ட்டையும் சொல்கிறேன். நான் ஒரு செக்ஸ் சம்மந்தப்பட்ட டாக்டர், செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸுக்கு நான் டாக்டர். என்னுடைய நோயாளிகள்லாம் யாருன்னு என்னால் சொல்ல முடியாது.
இல்லை, நீங்கள் அதில் தேவுங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறீங்களே சார், அதில் தேவுன்னு
எது தேவைன்னு சொல்லுங்க சார். உங்கள் மனசில் அழுக்கு, கெட்ட புத்தி சொல்லுங்க. கருத்துரிமை எங்கே மீறி இருக்கேன்னு சொல்லுங்க. வரிசையாக கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க காரணம் கேட்டாக்கா வாய் மூடிட்டு உட்காந்துருக்கு. வாயில நான் போட்டாவாக இருக்குது, எடுத்து வெளியே போட்டு பேசுறேன். இப்படி சொன்னால் kantharaj போட்டா தின்னதை கேலி பண்ணாருன்னு ஹெட்லைன்ஸ் போடு.
அந்த பிரச்சனை வெளியே வந்தாலும் சொல்ல முடியாது, அந்த சமயத்தை சொல்ல முடியாதுல்ல.
சொல்ல முடியாது இல்லை அப்படின்னா படுத்துட்டாங்கன்னு தான் அர்த்தம். நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன். இந்த மாதிரியெல்லாம் கேட்கறதுக்கு நீங்கள் நடிகையோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்களா? என்னை விட மோசமாக பயில்வான் ரங்கநாதன் பேசினார். என்னை ஒப்பிடும்போது சொல்லுவாங்க பயில்வான் ரங்கநாதன் மாதிரி ஆயிடாதம்பாங்க. இந்த மாதிரி கேள்வியெல்லாம் என்னை கேட்காதீங்கன்னு தான் சொல்லி.
நீங்கள் கொடுத்த ஒரு பேட்டி பெரிய சர்ச்சையாக வளர்ந்துருக்குது. உங்கள் மேலே தொடர்ந்து சோசியல் மீடியாவில் தொடர்ந்து ட்ரால்ஸு, உங்கள் மீதான பல்வேறு விமர்சனங்கள் இதெல்லாம் வந்துகிட்டு இருக்கிறத பார்த்தீங்களா? இதை எப்படி பார்க்கறது?
எந்த பேட்டியை சொல்கிறீங்க?
நீங்கள் mukthar அவர்களோடு எடுத்த ஒரு பேட்டி, நிறைய விமர்சனம்.
அதில் என்னாச்சு?
நீங்கள் வந்து ஒரு பொதுவாக சினிமா குறித்தும் நடிகைகளை குறித்தும் அவதூறாக நீங்கள் நிறைய பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ட்ரால்ஸு நிறைய கண்டனங்கள் போட்டுட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா அதெல்லாம்?
பாராட்டி எனக்கு ஒரு 10,000 இது வந்திருக்கு. பல ப்ரொடியூசர்ஸ் பேசினாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தாக்கா இந்த பிரச்சனையே இல்லாமல் நான் பார்த்துருந்துருக்கலாம், நீ இவ்வளோ லேட்டாக வந்துட்டியான்னு ஒரு ப்ரொடியூசர் சொன்னார். ஒரு நடிகர் பேசினார், எங்களுக்காக பேசின ஒரே ஆள் நீ தான்னாரு.
எந்த நடிகர் சார்?
எந்த நடிகை கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ அந்த நடிகை பேரை சொல்லுங்கள், அதுக்கப்புறம் எந்த நடிகர் பதில் சொன்னான்னு சொல்கிறேன்.
ம் ம்
ஹேமா கமிட்டியில் கவுட்டர்னு சொன்னாங்களே, அந்த நடிகைகள்லாம் யாருன்னு வரிசையாக பேர் சொல்லுங்க, நான் பதில் சொல்கிறேன். ஒருத்தர் பேர் தெரியாது.
ம்
இதைத்தான் நான் சொன்னேன், இதைத்தான் நான் கேட்டேன்.
ம்
முதல்ல இந்த பேட்டி ஆரம்பிக்கும் போது நான் சொன்னேன், எனக்கு நான் சினிமா பார்க்குறது போகிறதே வந்து சினிமா பார்க்குறதோட சரி, டெக்னிக்கலாக தான் நான் பார்க்குறதுக்கு போகணே ஒழிய அந்த நடிகர் நடிகைகள் யார் என்னங்கிறது பார்க்க மாட்டேன். கதை நல்லா இருந்தால் பார்ப்பேன், இல்லாட்டி ஆளை விட்டுட்டு போயிடுவேன், அவ்வளோதான். அந்த மாதிரி ஆள் நான்.
ம்
டெக்னிக்கலாக சில விஷயங்கள், இப்போ காக்கா முட்டைன்னு ஒரு படம் பார்த்தேன், தூக்கி வாரி போட்டுச்சு. தமிழில் இப்படி ஒரு படமான்னு அடையாளம் தெரியாத 4 சின்ன பசங்களை வச்சு ஒரு படம், புரட்சிகரமான படம். விட்டோரியா டி சிக்காங்கிற ஒருத்தர் வந்து உலக புகழ்பெற்ற டைரக்டர் ஆனதுக்கு காரணம் அவர் எடுத்த பைசைக்கிள் தீஃபுங்கிற ஒரு படம். இன்றைக்கி என் மேலே புகார் சொல்கிறாங்களே, அவங்களுக்குலாம் இதெல்லாம் என்னன்னு கூட தெரிஞ்சு, அந்த டைரக்டர் கூட யாருன்னு தெரிஞ்சிருக்காது அவங்க.
இல்லை, அதான் சார், இப்படி இந்த மாதிரி நீங்கள் விமர்சனம் பண்ணுறது ஓகே. இப்போ நடிகைகள் குறித்து நீங்கள் வந்து ஒரு எல்லை மீறிய வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறீங்க அப்படின்ற விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்களே, இது வந்து இதெல்லாம் ஒரு kantharaj சார் இருக்கக்கூடிய ஒரு kantharaj சார் ஒரு மூத்த அரசியல் கவனிக்கக்கூடிய ஒரு நபர், மக்கள் சார்ந்து யோசிக்கக்கூடியவர், மக்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடியவர்.
அதைத்தான் நான் என்ன ரைட்.
kantharaj சார் இதை பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருக்காங்க.
அதை ஏன் நீங்கள் கேட்டீங்க என்கிட்ட? நம்ம பேச மாட்டேன். ஆனால் கேஸ் போட்டிருக்காங்க சார், ஒரு கமிட்டி ஒன்று போட்டிருக்காங்க, அந்த கமிட்டியை பற்றி நம்ம சொல்ல வேண்டாமா சார்னு கேட்டாங்க. கமிட்டி போட்டிருக்காங்க, கமிட்டின்னு வரும்போது அரசியல் ஆகிடுது. என்ன சொன்னாங்கன்னா, ஆண் நடிகர்கள் அப்படி பண்ணுறாங்க, அட்ஜஸ்ட் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னு. என்னுடைய சினிமா தொடர்புடைய அடிப்படையில் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி நடக்கிற சில விஷயங்களை நான் சொன்னேன். நான் கண்ணால் பார்த்த பல காட்சிகள் இருக்குங்க. இன்னொன்று பாயிண்ட்டையும் சொல்கிறேன். நான் ஒரு செக்ஸு சம்மந்தப்பட்ட டாக்டர், செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸுக்கு நான் டாக்டர். என்னுடைய நோயாளிகள்லாம் யாருன்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா பால்வினை நோய்கள்னாக்கா பல பெண்களோட உடல் உறவு வச்சுக்கிட்டவனும் பல ஆண்களோட உடல் உறவு வச்சுக்கிட்ட பெண்களுக்கும் வர்ற நோய்கள். என்னுடைய நோயாளிகளுடைய இது வந்து அவனுக்கும் அவனுடைய அண்டர்வேருக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயந்தான். தெரிஞ்ச விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியும். அவன் பொட்டாட்டி கூட தெரியாது, அவன் புருஷனுக்கு கூட தெரியாது. அந்த மாதிரி அந்தரமான டாக்டர் நான். யாருக்கும் அவங்க என் பேஷண்ட்டுங்கிறத நான் வெளியில் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல இருக்கிற எனக்கு எத்தனையோ ரகசியங்கள் தெரியும். சொல்லணும்னு நினச்சேன்னா நாரி போயிடும். என்னால் முடியும்.
ஓகே, உங்க மேல இப்ப புகார்கள்லாம் கொடுக்க போறதா பேசிக்கிறாங்க, புகார் கொடுத்துருக்காதெல்லாம் சொல்றாங்களே,
புகார்கள் கொடுக்குறதா கொடுக்கட்டும், நான் சந்திக்க தயாராக இருக்கேன். புகார்கள் கொடுக்கட்டும், போலீஸ் வந்து கேட்கட்டும்.
தேவையா சார் இதெல்லாம்?
என்னங்க இது? அதை நான் சொல்லும்போது நான் கேட்பேன், என்ன எந்த இடத்துல நான் ஆபாசமாக பேசினேங்கிறது அந்த ஆபாசமான வார்த்தைகளை சொல்ல சொல்லுங்க. அதில் என்ன வரம்பு மீறி இருக்கிறதும் சொல்ல சொல்லுங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன்னு சொல்ல போகிறேன். அவ்வளோ.
இல்ல நீங்க அதுல தேவுங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறீங்களே சார், அதுல தேவுன்னு
எது தேவைன்னு சொல்லுங்க சார். உங்கள் மனசில் அழுக்கு, கெட்ட புத்தி, உங்கள் புத்தி அந்த மாதிரி, உங்கள் புத்தி அந்த மாதிரி பார்க்குற பார்வை இருக்குது சார்.
அந்த வார்த்தை தப்பு இல்லையா?
ஒரு பெண் நிர்வாணமாக வர்றா, ஒரு 5 வயசு குழந்தை நிற்கிது, பக்கத்தில் நிற்கிது, நானும் உட்காந்துருக்கேன். நான் ஒரே குஷி, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கண்ணு பூரா விகாரம், மனசு பூரா விகாரம். அவள் அன்பா நிர்வாணமாக வர்றா, குழந்தை கேட்குது, இப்படி உடம்புல துணி இல்லாமல் வருது, குளிர் அடித்தா எப்படி தாங்குவான்? குழந்தையுடைய பார்வை அது, என்னுடைய பார்வை இது. என் பார்வையில் அசிங்கம், அவ வந்ததில் தப்பு இல்லை, என் பார்வையில் அசிங்கம். கோயில் சிலைகளை நீங்கள் அம்மனமாக போட்டு வச்சுருக்கீங்க, என் பார்வையில் அசிங்கம். அவன் பார்வையில் பக்தி. மைக்கேல் ஆஞ்சலோடைய ஒரு சிலை கூட வந்து உடம்புல துணி இருக்காது.
இல்ல இல்ல இருந்தாலும் ஒண்ணு இல்ல, நடிகைகளுக்குன்னு அவங்களுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கு, தனிப்பட்ட குடும்பம் இருக்கு.
உலகம் போட்டுக்கிட்டு நிற்குது. உங்கள் பார்வை, உங்கள் பார்வை. ஆமாம் ஆமாம்,
அப்படி இருக்கும்போது அந்த பெண்களை குறித்து இப்படி பேசலாமா?
பேசக்கூடாது. யாரோ ஒரு நடிகர் டைவர்ஸ் பண்ணது வந்துட்டு ஒவ்வொரு மீடியாவும் வந்து என்கிட்ட கேட்டீங்க. நான் என்ன பதில் சொன்னேன் அதுக்கு? அவங்க குடும்பத்தில் அவங்களுக்குள்ளார 1000 சண்டை போட்டுக்குவாங்க, அடிச்சுக்குவாங்க. காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ளார 100 டைவர்ஸ் நடந்துக்கிட்டுயா, அதையெல்லாம் விட்டு இவரை மாத்திரம் ஏன் பிடிச்சிக்கிட்டீங்கன்னு கேட்டேன்.
அடுத்த கேள்வி உடனே போறீங்க, அந்த மனைவி என்ன? நான் தான் முதல்ல இல்லைன்ட்டேனே, ஏன் போட்டு உயிர் எடுக்கிறீங்க? இதை தான் நான் சொன்னேன். அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறதுல வந்து அவங்க வந்து குற்றஞ்சாட்டுற மாதிரி சொல்லலையே. நான் ஒரே வார்த்தை தான் கேட்டேன். அட்ஜஸ்ட் பண்ணுன்னு சொன்னாக்க முடியாதுன்ட்டு போயிருக்க வேண்டியதானே. என்ன இதில் என்ன இருக்குது? இது தவறா? இதை தான் சாந்தி வில்லியம்ஸ் கேட்டாங்க. அட்ஜஸ்ட் பண்ணுன்னு சொல்லி கேட்டாக்க நீ முடியாதுன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போக வேண்டியதானே அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்களும் தான் பேட்டியில் சொல்லியிருக்காங்க.
இல்லை ஒரு
இல்லை, அப்போ சாந்தி வில்லியம்ஸை போய் கேளுங்களேன். இதே தான் நான் சொன்ன கருத்தை தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. அவங்களையும் கேளுங்க.
ஏன் நீங்கள் பேசுனது மட்டும் ஏன் சர்ச்சையாகுது?
இது தெரியல,
அவங்களும் சொல்லிடுறேன், நீங்களும் சொல்லிங்க.
எனக்கு தெரியல.
நீங்கள் பேசுனது மட்டும் எவ்வளோ புகார் அளவுக்கு போகுது?
அட்ரஸே இல்லாத எனக்கு இப்போ ஒரு நெகட்டிவ் பாப்புலாரிட்டி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான்.
பாப்புலாரிட்டி அது.
இது என்னன்னா, பல விஷயங்கள் நான் பேசுறது கொஞ்சம் பெருசாக போயிட்டு இருக்கு. அவர் ஒரு டாக்டர் இப்படி சொல்கிறதுனால அதில் நியாயம் இருக்குங்கிற மாதிரி போயிட்டு இருக்குது. என்ன டிஃபேம் பண்ணுறதுக்காக இவங்க முயற்சி எடுக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
இதனால் அழிய போகிறது நான் இல்லை.
ம்.
இதில் அவங்க வெற்றி கண்டுட்டாங்கன்னு நினச்சாக்கா எனக்கு இது இல்லை. ஏன்னா சில பெரிய மீடியாக்களுக்கிட்டெல்லாம் நான் முறைச்சிக்கிட்டு நிற்கிறேன். அவங்கெல்லாம் கூட இதில் பின்னணியில் இருக்கு.
வேறு சிலரும் பின்னாடி இருக்காங்களா? உங்களை முடக்கணும்னு பார்க்குறாங்களா?
ஆமாம், என்ன பேசாத எந்திரிச்சு மட்டும் சொல்லியிருக்கு, என்ன கேவலப்படுத்திருக்கு. ரஜினியுடைய படத்தை, ஜெயிலர் படத்தை பற்றி நான் கேட்டேங்க, ஒரு சின்ன கேள்வி கேட்டேன்.
ம்.
அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே மூணாவது நாள் வரலாறு காணாத வெற்றி, மூணாவது ஷோவிலேயே 300 கோடி வசூல் அப்படின்னு போட்டாங்க. இதை வந்து கேட்டாங்க என்கிட்ட. 3 ஷோவில் வந்து 300 கோடி வசூல் ஆகுதுன்னா இந்த பில்கேட்ஸ் போன்ற பைத்தியக்காரெல்லாம் வந்து ஒரு ரஜினி வச்சு படத்தை எடுத்துட்டு கோடீஸ்வரம் ஆயிருக்கலாமே. எதுக்கு இங்கே தொழிற்சாலை ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கலாம், கப்பல் கம்பெனி ஆரம்பிச்சுட்டு இருக்கான், பிளேன் ஓட்டிகிட்டு இருக்கான், எதுக்கு தமிழ ரஜினியை ஃபிக்ஸ் பண்ணாக்க முடிஞ்சு போச்சுல, 1000 கோடி வசூல் ஆகிடும். 3 ஷோவில் 300 கோடினா 5 நாள் ஓடிச்சுன்னாக்க 1000 கோடிக்கு மேலே வசூல், இதை விட அங்கே வசூல் இருக்குது, பண்ணியிருக்கலாமே. என்ன மறுநாள் வந்தது, எடா கிழவா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, தலைவரை பற்றி பேசுகிறான்னு ஏற்பாடு பண்ணி பேசினான். நான் சொன்னேன், அப்புறம் ஏப்பா அந்த படம் போயிடுச்சு.
ம்.
4 நாள் கழிச்சு படத்தை காணோம். 5வது நாள் பார்த்தா ஓடிடியில் வருது.
ம்.
அவ்வளோ வசூலான படம் ஏன் ஓடிடியில் வருதுன்னு கேட்டேன்.
இல்லை, அதான் சார்.
இது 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 எதுக்காக சொல்கிறேன்னா, அன்னைக்கு ஆரம்பிச்சது எனக்கு தொந்தரவு.
ம்.
பல பல சமயங்களில் வந்துருக்குது இது மாதிரி. நடிகர்களை பற்றி இப்போ இந்த கேள்வி மறுபடியும் கேட்டேன். இப்போ வந்து விஜய் பற்றி கேட்டாங்க. அரசியலுக்கு வர என்னங்க அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார். அதுக்கு பிறகு ஆளை காணோம். அப்புறம் 6 மாதம் கழித்து கட்சி பேரை சொன்னார். அப்புறம் எங்கே போயிட்டார்? ஒரு 6 மாதம் கழித்து கட்சி கொடியை கொண்டு வந்தார். சரி, இது கொடிக்கு என்னங்க விளக்கம்னாக்கா நான் மாநாட்டில் சொல்கிறேன்னாரு. மாநாடு எப்போ வரும்னா அது அப்புறம் 6 மாதம் எப்போச்சு இன்னும் கேட்டாக்கா மாநாட்டை தள்ளி போட்டதா சொல்கிறேன். இதை நான் முன்னாடியே சொல்லிவிட்டேன். அவரை முதல்ல அரசியலுக்கு வரட்டும், அதுக்கு பிறகு பேசலான்னு.
ம்.
இதை அவதூறு பேசணும்னு சொன்னால் நான் என்ன பண்ண முடியும்? என்ன சொன்னது நடக்குது.
ம்.
அதுக்காக தான் என்ன டிஃபேம் பண்ணுறதுக்கு இந்த இது வருது.
இல்லை, நீங்கள் இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி நடிகை பெண்கள்கிட்ட இது மாதிரியான நடிகைகள்கிட்ட இந்த மாதிரி வற்புறுத்தி பண்ணுவதோ இந்த மாதிரி சீன் நடக்கும் அந்த பிரச்சனை இல்லைன்னு kantharaj உறுதியாக சொல்கிறாரா?
இருக்குதுன்னு தான் நான் சொன்னேன்.
இல்லை, அது உடன்பாடு இல்லாத நடிகைகள் இந்த மாதிரி வற்புறுத்தப்படுறாங்கங்கிறது உண்மைதானே?
சொன்னதுல தான் நான் மாட்டினது. நான் மாட்டினது இருக்குன்னு சொன்னதுனால தான், இல்லைன்னு சொல்லலை, இருக்குதுன்னு சொன்னேன். என் கேள்வி என்னன்னாக்கா முடியாதுன்ட்டு போக வேண்டியதானங்கிறதா என் கேள்வி. இவங்க கூட
எப்படி சார் பண்ண முடியும்? ஏன்னா சார், நான் இந்த துறைக்கு புதுசாக வரேன். நடிகர்கள் பல இன்ஃப்ளூயன்ஸில் இருப்பாங்க, இந்த நடிகர்கள் பல இன்ஃப்ளூயன்ஸில் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நடிகை அப்படி உடனடியாக படுத்துற முடியுமா? ஒரு படத்துடைய பாதியில நிற்கிறாங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி கட்டாயப்படுத்துறாங்க போது அந்த பிரச்சனை வெளியே வந்தாலும் சொல்ல முடியும், அந்த சமயத்தை சொல்ல முடியாதுல்ல.
சொல்ல முடியாது இல்லை, அப்படின்னா படுத்துட்டாங்கன்னு தான் அர்த்தம்.
இப்படி இவங்க அழைச்சாங்க அப்படின்றத வெளியே சொல்ல முடியாது, வெளியே சொல்றது இருக்குல்ல.
இதை விட்டால் வேற
அப்படி கேட்டதே தப்பு தானே?
ஒரே ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சொல்கிறேன், ஆதாரபூர்வமான உதாரணம். ஸ்ரீதேவி, நடிகை ஸ்ரீதேவி பெரிய நடிகையாக இருக்காங்க, ஹிந்தி படத்தில் சூப்பர் ஸ்டாராக நிற்கிறாங்க.
ம்.
அப்போ அவருக்கும் மிதுன் சக்கரவர்த்திங்கிற நடிகருக்கும் மத்தியில் ஒரு கிசு கிசு போயிட்டு இருந்தது. ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்கங்கிற மாதிரி ஒரு இது போயிட்டு இருந்தது. அவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சு ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படத்தில் முத்த காட்சி வருது. முத்த காட்சி வரும்போது ஸ்ரீதேவி நடிக்க முடியாதுன்ட்டார். நடிக்க முடியாதுன்னு உடனே ப்ரொடியூசர் டைரக்டர் என்ன பண்ணிட்டார், ஒரு டூப் போட்டு முத்த காட்சி எடுத்துட்டார். ஸ்ரீதேவியை கிஸ் பண்ணுற மாதிரி எடுத்துட்டார். கோர்ட்டுக்கு போயிடுச்சு. நெகட்டிவோட வெட்டி கையில் கொடுத்தாலும் விட முடியாதுட்டார். நெகட்டிவோட வெட்டி கொடுத்தார். அதை சீனில் ஆக்ட் பண்ணி சூர்யா வந்து ஏழாம் அறிவுங்கிற படத்தை வந்து முத்தக்காட்சி நடிக்க சொன்னாங்க, முடியாதுன்ட்டார். ட்ரிக் ஷாட் வச்சு தான் எடுத்தாங்க. அவங்களால முடியல, அவங்களால முடியல. உங்களால் என் மேலே பழி போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்களே. இதை இப்போ கேஸ் போட்டு என்னை வந்து மிரட்டுற அளவுக்கு உங்களுக்கு சக்தி இருக்குது இல்லை. இதை வந்து அந்த நடிகை மேலே போட்டிருக்க முடியாதா? இப்போ எனக்கு என்ன மிரட்டிட்டீங்கல்ல, உடனே இப்போ இத்தனை பேரும் வந்து கேட்குற அளவுக்கு உங்களுக்கு செல்வாக்கு இருக்குது இல்லை. இதை நீங்கள் அன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ண கேட்டால் ஒன்று உள்ள தேடுவேன்னு சொல்லி பண்ணியிருக்க முடியாதா? இத்தனை பேர் வந்து கேட்குறீங்க, எவ்வளோ செல்வாக்கு மிகுந்த நடிகைகளாக நீங்கள் இருக்கிறீங்க. ஒரு அல்ப kantharaj கேஸ் இத்தனை கேஸ் இத்தனை பேர் பேசுகிறீங்களே, இவ்வளோ செல்வாக்கு மிகுந்த உங்களால் அதை ஏன் நிறுத்திருக்க முடியாது? உங்கள் இதை வச்சு தான் கேட்குறேன் நான்.
ம்.
சொன்ன உடனே இன்னைக்கு தமிழ்நாடே வந்து kantharaj ஒரு காம வெறியன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கீங்களே, அவ்வளோ உங்களுக்கு சக்தியும் செல்வாக்கும் விளம்பரமும் பின்னணியும் இருக்கும்போது அன்னைக்கு அதை ஏன் நிறுத்திருக்க கூடாது?
நீங்க அந்த பேட்டியில பேசினது தப்பு இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்? நான் அந்த பேட்டியில mukthar பேட்டியில பேசினது எதுவுமே தப்பு இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க பேசின தப்பு இல்லைன்னு தான் உங்களுடைய பார்வை. எப்பயும் இருக்கீங்களா?
ஆமாம், தப்பு இல்லை, தப்பு இல்லை, தப்பு இல்லை. தப்புன்னா என்ன தப்புன்னு சொல்லுங்க, எதை தப்புன்னு விளக்கி சொல்லுங்க.
இல்ல இவ்வளோ பேருக்கு, இல்ல இவ்வளோ பேர் உங்களை எதிர்த்து இவ்வளோ பேர் போடுறாங்க.
அதெல்லாம் சிரிப்பு அவ்வளோ பேர் இவ்வளோ பேர் வேணாம், நீங்கள் சொல்லுங்க அதில் என்ன தப்பு பேசுனீங்க, அந்த தப்பெல்லாம் வரிசையாக சொல்லுங்க எனக்கு. சொல்லுங்க என்னென்ன தப்புன்னு பண்ணாங்க சொல்லுங்க.
இது கருத்துரிமைன்னே போயிடலாமா?
தெரியாது. சொல்லுங்க, கருத்துரிமை எங்க மீறி இருக்கேன்னு சொல்லுங்க. வரிசையா கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. காரணம் கேட்டாக்கா வாய் மூடிட்டு உட்காந்துருக்கு. வாயில நான் போட்டாவா இருக்குது, எடுத்து வெளியே போட்டு பேசுங்க. இப்படி சொன்னா kantharaj போட்டா தின்னதை கேலி பண்ணாரு, ஹெட்லைன்ஸ் போடுவீங்க.
ம். கைது பண்ண போறாங்க அப்படிலாம் பேசிக்கிறாங்க.
போடட்டுங்க, போடட்டுங்க.
ம்.
இதுக்கே கைது பண்றாங்கன்னா போடட்டும்.
ம்.
என்னுடைய கேள்விகளுக்கு பதில் சொன்ன பிறகு கைது பண்ணட்டும்.
என்ன கேள்விகள் இதுல? என்ன உங்ககிட்ட என்ன என்ன கேள்வி கேட்பீங்க இந்த மாதிரி விஷயத்துக்கு?
நான் என்ன அவதூறு பேசுறேங்கிறத விளக்கி சொல்லட்டும், நடிகர்கள் சொல்லட்டும். அதில் என்ன அவதூறுங்கிறதையும் அவங்க விளக்கி சொல்லட்டும். ஒரு கதை ஒன்று சொல்கிறேன், எல்லாத்துக்கும் சொன்ன கதை தான். ஒரு வாலிபர் வந்து ஒரு வீட்டில் 25 வயசு, அவர் மேலே கேஸ் நடக்குது. கோர்ட்டில் ப்ராசிக்யூட்டர் சொல்கிறார், உங்களுக்கு என்ன வயது? 25. திருமணம் ஆகிவிட்டதா? இல்லை. எங்கே குடியிருக்கு? இந்த இடத்துல குடியிருக்கு. அந்த வீட்டில் வேறு யார் இருக்கா? உங்களை தவிர வேறு யார் இருக்கா? வேறு யாரும் இல்லை, நான் மட்டுமே இருக்கேன். உங்கள் வீட்டுக்கு ஒருவர் அடிக்கடி வந்து விட்டு போவாரா? போவார். அது ஆணா பெண்ணா? ஒரு பெண். That's all my lord. உங்கள் அபிப்பிராயம் என்ன? உங்களுடைய தீர்ப்பு என்ன இதுக்கு? இதை வச்சு அவரை பற்றி, அந்த பையனை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
நீ தவறான கண்ணோட்டத்தில் பேசுகிற மாதிரி வைக்கிறாரு.
அவருடைய வக்கீல் வர்றார். உங்கள் வயது என்ன? 25 வயசு. திருமணம் ஆகிவிட்டதா? இல்லை. தனியாக இருக்கிறீர்களா? ஆமாம். எந்த இடத்துல? இந்த வீட்டில். உங்கள் வீட்டுக்கு ஒரு பெண் வந்து விட்டு போவாரா? அடிக்கடி வந்து விட்டு போவாரா? வருவார், வந்து விட்டு போவார். அவருக்கு வயது என்ன? 75. இப்போ உங்கள் தீர்ப்பு என்ன? அவ்வளோதான்.
சமாளிக்கிறீங்களா சார்? இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நான் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுவேன்னு சமாளிக்கலாம்னு சொல்கிறீங்களா?
இது உங்களை பொறுத்தவரை சமாளிப்பு. ஏன்னா நீங்கள் வந்து என்ன குற்றவாளியாக பார்க்குறீங்க. ஏன்னா நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க என்ன குற்றவாளியாக. நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன். இந்த மாதிரியெல்லாம் கேட்கறதுக்கு நீங்கள் நடிகையோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்களா?
கேட்டாலே, எதிர்கேள்வி கேட்டாலே எப்படி வேணா எப்படி சார்?
இப்படி கேட்டால் எப்படி இருக்கும்? இப்படி கேட்டால் எப்படி இருக்கும்? சமாளிக்கிறீங்களா நீங்களா? என்ன தைரியத்தில் சொன்னீங்க சமாளிக்கிறீங்களா? நியாயமான வாதத்துக்கு உங்களுடைய குதர்க்கமான பேச்சு சமாளிக்கிறீங்களா? அதுக்கான இந்த குதர்க்கமான கேள்வி அந்த நடிகையோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்களா? இதுதான். நீ இந்த மாதிரி கேட்டீங்கன்னா நான் இந்த மாதிரி தான் பதில் சொல்லுவேன்.
அடுத்த கட்டமா இது அடுத்த கட்டமா நடிகர் சங்கம் வரைக்கும் உங்களை
சமாளிக்கிறீங்களா என்ன சார் அர்த்தம்? சமாளிக்கிறீங்களா என்ன அர்த்தம்? இவ்வளவு சொன்னதுக்கு பிறகு என்ன குற்றவாளி ஆக்கணுங்கிற உங்களோட குறுகிய மனப்பான்மை, உங்க கோணல் புத்தி,
நடிகர் சங்கம் வரைக்கும் உங்க பேரை கொண்டு போறதெல்லாம் பேசிக்கிறாங்க.
அது எனக்கு கிடைச்ச நெகட்டிவ் பாப்புலாரிட்டி.
ம்.
என்ன இந்த கேட்டது வந்து அவங்களால என்னை விட மோசமாக பயில்வான்றாங்கன்னா அதை பேசினார். எனக்கு தெரியாது அவர் என்ன பேசினார், எனக்கு தெரியாது. என்னை ஒப்பிடும்போது சொல்லுவாங்க பயில்வான்றாங்கன்னா அந்த மாதிரி ஆயிடாதம்பாங்க. இந்த மாதிரி கேள்வியெல்லாம் என்னை கேட்காதீங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். நான் மறுத்தேன்.
ம்.
எடுத்து பாருங்க என்னுடைய பதிவுகளை.
ம்.
முக்தாருடைய பதிவுலையும் நான் தான் சொன்னேன், இதெல்லாம் என்ன என்னுடைய வேலையாது, உன்னுடைய வேலையாது. அரசியல் பேசுகிறேன், நம்ம என்னத்துக்கு இந்த அசிங்கத்தை பேசணும்னு நான் கேட்டேன்.
ம்.
சினிமான்னு உள்ள போனாலும் அதில் அசிங்கங்கள் வரத்தான் செய்யும். என்ன பண்ண முடியும்?
ம்.
அரசியல்லையும் அசிங்கம் வரும். எதில் அசிங்கம் வரும்? டாக்டர்கிட்ட அசிங்கம் இல்லையா?
சளியும் மூத்திரம் மலத்தையும் வந்து கொண்டு வந்து கொடுப்பீங்க, நாங்கள் தொட்டு எடுத்து செக் பண்ணி பார்ப்போங்க, நீங்கள் தொடுவீங்களா அதை? இந்த மாதிரி அசிங்கம் பிடிச்ச தொழிலை பார்க்குறோம் தான் நான். பெற்றாரால் மறுக்கப்பட்டு, உற்றாரால் ஒதுக்கப்பட்டு, ஏனையவர்களால் கேவலப்படுத்தப்பட்ட நோயாளிகளை வச்சு பராமரிக்கிற தொழிலுங்க இது. கௌரவமாக ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால மரியாதையாக இருக்குது, காசு சம்பாதிக்கிறத பேசாமல் இருக்கு. இல்லாட்டி போனால் அந்த காலத்தில் வர்ணாசிரம தர்மத்தின் பிரகாரம் மருத்துவன்ற வந்து ஜாதி பட்டியலினத்தை சேர்ந்த வெளியே இருந்தது தெரியுமில்ல உங்களுக்கு. ஒரு சினிமாங்கிறது தொழிலில் அதே மாதிரி பல அசிங்கங்கள் உண்டு.
சார் அதான் சார். ம்.
அந்த அசிங்கங்களை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த தொழில் மகா கேவலமான தொழில். இப்போ என்னுடைய தொழிலில் வந்து என்னை பார்க்கும்போது ட்ரெஸ்ஸை சூட்டாக போட்டு நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறேன், நோய் பிடிச்சோன்னு தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன், உடம்பு பூரா சரங்கு பிடிச்சோன்னு தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இதுதான் என் தொழில்.
இல்ல அதான் சார். இப்போ நீங்க இப்படி பேசுறீங்க, ஒரு காட்டமான விமர்சனங்கள் வைக்கிறீங்க. உள்ள இருக்க பிரச்சனைகள பேசுறீங்க.
காட்டமான விமர்சனம் சொல்லாதீங்க, விமர்சனம் சொல்லுங்க. ஏன் அந்த விமர்சனத்துக்கு விமர்சனம் வைக்கிறீங்க?
விமர்சனங்கள
உங்கள் அபிப்பிராயத்தை ஏன் சேர்த்து சொல்றீங்க?
சரி. அதான் சார். இப்போ உங்க சைடுல சப்போர்ட் யார் சார் இருக்காங்க?
பேசும்போது வருது இல்லை, பேசும்போது வருது இல்லை, உங்களை அறியாமல் வருது இல்லை, ஏன் சமாளிக்கிறீங்களான்னு வருது இல்லை.
ம். ம்.
அது மாதிரி தான் நான் பேசும்போது சில வார்த்தைகள் வந்திருக்கும்.
இல்ல அதான் சார். இப்போ உங்க சைடுல சப்போர்ட்டா யாரெல்லாம் உங்க சைடு வந்திருக்கிறாங்க? நீங்க பேசுனது சரிதான். நீங்க டாக்டர் பேசுறது சரிதான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாராவது சினிமா துறையிலேருந்து இருக்காங்களா?
அவங்க சினிமாக்காரராக இருக்காங்களா இல்லையான்னு தெரியாது, தயாரிப்பாளராக இருந்திருக்காங்க, நடிகர்களாக இருந்திருக்காங்க, இயக்குநர்களாக இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் சினிமாக்காரராக என்னன்னு தெரியாது, அவங்கெல்லாம் சினிமாக்காரரான்னு தெரியாது.
அவங்கலாம் நாளைக்கு ஏதாவது ஒண்ணுனா உங்க பக்கம் வருவாங்க.
என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தாக்கா இன்றைக்கி இந்த ஆட்டமெல்லாம் அடக்கியிருக்கலாம், இப்போ வந்து பேசுகிறேன், ரொம்ப லேட்டால் வந்து பேசுகிறேன்னு ரொம்ப நன்றி, எங்கள் சார்பாக பேசுனது ரொம்ப நன்றின்னு சொன்னேன். என்னுடைய பதிவுகள் பார்க்குறீங்களா? எனக்கு வந்துருக்கிற பதிவுகளை விடாதேன்னு வரும், ஒரு கை பாருன்னு வரும். எனக்கு அது தேவையில்லை, என் தொழில் அது இல்லை. நான் தான் சொல்கிறேனே, நான் சினிமாவை டெக்னிக்கலாக பார்க்குற ஆள்.
ம்.
சினிமா எப்படி எடுக்கிறான், சினிமா ஸ்கோப் எப்படி எடுக்கிறான், 70 mm எப்படி வருது, இதெல்லாம் தான் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். 3D எப்படி எடுக்கிறாங்க இதை பார்ப்பேன். ஸ்டீரியோ சவுண்ட் சிஸ்டம்னா என்னான்னு, இன்றைக்கி கிராஃபிக்கில் வந்து டிஜிட்டலில் எப்படி படம் எடுக்கிறான். அந்த லயன் கிங்குங்கிற படத்தை நான் 2 தடவை பார்த்தேன். எப்படிடா கிராஃபிக்கில் இவ்வளோ அழகாக எடுக்க முடியும்னு அதுக்காக அந்த டெக்னாலஜியை பார்த்து வியந்து போய் வியந்து வியந்து பார்த்தேன். அதில் அப்போ நடிகர் நடிகர்கள் எல்லாம் எல்லாமே மிருகங்கள். அது மாதிரி பார்க்குற ஆள் நான், டெக்னாலஜி பார்க்குற ஆள். எந்த நடிகை என்ன போனால் எனக்கு என்ன வந்தது? எத்தனையோ சினிமாவை சேர்ந்தவர்கள் வந்து என்னுடைய நோயாளிகளாக இருக்காங்க. அதெல்லாம் நான் வெளியில் சொன்னால் என்ன ஆகும்?
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.